ஹாய்டா.
என்னம்மா இன்னைக்கு சமையல்?
நீ சமையல் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
இங்கே ரெண்டு புது பேக் இருக்குல்ல, லஞ்சு பேகு.
ம்.
இதில் என்ன கலர் வேணும்? கிரேவா ப்ளூவா?
ப்ளூ.
ப்ளூவா?
ம்.
ஓகே, எனக்கு பிடிச்ச கலரே நீ எடுத்துக்கிற. ஓகே, ரைட்.
<laughs>
ஓகே, நீ லஞ்சு பார்த்துடலாமா?
ஓகே.
இன்றைக்கி வந்து வெரைட்டி ரைஸ் தான் செஞ்சுருக்கிறேன்.
ம்.
இங்கே பார், பீட்ரூட் சாதம் துருவி போட்டு பீட்ரூட் சாதம்.
ம்.
அப்புறம் எனக்கு கொஞ்சம் பீட்ரூட்டு இது எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ம்.
அப்புறம் புளி சாதம் கொஞ்சம் செஞ்சுருக்கிறேன்.
ம்.
ஓகேவா?
ம்.
நல்லா சூப்பரான புளி சாதம், மழைக்கு ஏற்ற மாதிரி.
ம். ம்.
அப்புறமா இதில் ஒயிட் ரைஸ் கூட கொஞ்சம் இருக்குது.
ம்.
ஒயிட் ரைஸு, அதுக்கு தொட்டுக்க வந்து கத்திரிக்காய், அது முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்ட சிக்கன் குழம்பு இருக்குது.
ம்.
நேற்று சாப்பிடவே இல்லை, அதனால் நல்லா அப்புறம் இது பண்ணி வச்சுட்டேன்.
ம். ம்.
இன்றைக்கி அதான் காலையில் டிஃபன். இப்போ சாப்பிட்றியா, தலைவாரிட்டு சாப்பிட்றியா?
தலைவாரிட்டு சாப்பிடு.
ஓகே, நானும் அதுக்குள்ளே பேக் பண்ணி வச்சிடுறேன்.
பாய்.
பாய். ஸ்நாக்ஸுக்கு வந்து சோம்பப்படி வச்சுருக்கிறேன். ஓகேவா? Okay, bye.